அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் 32, மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிரச்சாரத்தில் பாகம் 4. என் அடியார்களை இரவில் அழைத்து செல்வீராக, நீங்கள் எதிரிகளால் பின்தொடரப்படுவீர்கள் என்று மூசாவுக்கு நாம் அறிவித்தோம். ஆக எல்லாம் இப்படி ஆன பிற்பாடு அவங்கள ஒழிச்சு கட்டி ஆகணும்னு சொல்லி அவன் படையை திரட்டிக்கிட்டு என்ன ரெடி ஆகும்போது அல்லாஹு தாலா நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த செய்தியை சொல்கிறான். இரவோடு இரவாக உங்கள் மக்களை அழைச்சிக்கிட்டு காலி ஆகுங்க, இடத்த காலி பண்ணுங்க, என்ன அவன் ஆள் திரட்டுறான் அவங்கள காலி பண்ணுறதுக்குன்னு சொல்லப்படுது. உடனே ஆள் திரட்டுவோரை பல நகரங்களுக்கும் ஃபிர்அவ்ன் அனுப்புகிறான். அவங்கள ஏரியாவோட உட்பட்ட நகரங்களுக்கு என்ன ஆட்களை திரட்டுறான், விரட்டிட்டு போய் பிடிக்கிறதுக்காக. அவர்கள் சிறிய கூட்டத்தினரே. யாரே? மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அவர்கள். அவர்கள் நமக்கு கோபத்தை ஏற்படுத்துகின்றனர். யாரே? சின்னங்குரிய கூட்டத்தான் இருந்து நம்மளுக்கு கோபத்தை ஏற்படுத்துகிறாங்களான்னு இவங்க பேசிக்கிறாங்க. நாம் அனைவரும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியவர்கள் என்று ஃபிர்அவ்ன் கூறினான். தோட்டங்களையும் நீரூற்றுகளையும் பொக்கிஷங்களையும் மதிப்புமிக்க தங்குமிடங்களையும் விட்டும் அவர்களை நாம் வெளியேற்றினோம். இப்படித்தான் இஸ்ராயீலின் மக்களை அவற்றுக்கு வாரிசுகளாக ஆக்கினோம். காலையில் ஃபிர்அவ்ன் கூட்டத்தினர் அவர்களை பின்தொடர்ந்தார்கள். இரு கூட்டத்தினரும் நேருக்கு நேர் பார்த்து கொண்டபோது நாம் பிடிக்கப்பட்டு விடுவோம் என்று மூசாவின் சகாக்கள் அவர்களை நோக்கி கூறுகிறார்கள். உடனே மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்படிலாம் இல்லை, அவ்வாறு இல்லை, என்னுடன் என் இறைவன் இருக்கிறான், அவன் எனக்கு வழிகாட்டுவான் என்று மூஸா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க. உடனடியாக உமது கைத்தடியால் கடலில் அடிப்பீராக என்று மூசாவுக்கு நாம் அறிவித்தோம். உடனே அது பிளந்தது. ஒவ்வொரு பிளவும் பெரும் மலைகளை போன்று ஆனது. அந்த அளவுக்கு பிளந்து இந்த பக்கம் உள்ள தண்ணி இந்த பக்கம் உள்ள தண்ணியும் நீரும் பிரிஞ்சு பெரிய மலை அளவுக்கு இருந்துச்சு. அங்கே மற்றவர்களையும் நெருங்க செய்தோம். யார் விரட்டிக்கிட்டு வந்தானோ ஃபிர்அவ்னுடைய மக்களை நெருங்க செய்தோம். மூசாவையும் அவருடன் இருந்த அனைவரையும் காப்பாற்றினோம். பின்னர் மற்றவர்களை, அதாவது ஃபிர்அவ்னையும் அவனுடைய மக்களையும் அதிலே மூழ்கடித்தோம். இதில் தக்க சான்று உள்ளது. அவர்களில் அதிகமானோர் நம்பிக்கை கொள்வோராக இருக்கவே இல்லை. உமது இறைவன் மிகைத்தவன், நிகரற்ற அன்புடையவன் என்று 26வது அத்தியாயம் 52லேருந்து 68 வரை அல்லாஹ் இந்த வரலாற்றை சொல்லி காட்டுகிறான். இதில் சுருக்கமாக வந்திருக்கு, இன்னும் விரிவாக அடுத்தடுத்த இதில் பார்க்கலாம். இப்போ இதில் நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவன் சொன்னபடி அந்த சூனியக்காரர்கள் வர வைக்கப்பட்டு போட்டி வைக்கப்படுது. போட்டியில் மூஸா அலைஹிஸ்ஸலாம் தான் உண்மையாளர்கள் என்று நிரூபிக்கப்படுது. என்ன உடனடியாக அந்த போட்டிக்கு வந்தவர்கள் அல்லாஹுவை நம்பி ஈமான் கொண்டு விடுகிறார்கள். அவங்கள மிரட்டுறான், போடான்னு அவங்க விட்டுறாங்க. பிறகு உங்கள் மக்களை பனி இஸ்ராயல்கள் கூட்டிகிட்டு ஓடி போயிடு அப்படின்னு நல்லா கட்டளையிடுறான்.